Hi friends, polity syllabus wise classes பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கி அதில் தேர்தல் ஆணையத்தை பற்றி பார்க்கலாம். தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு சிலபஸில் வந்து டேரெக்டாகவே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா, இது நம்ம பார்க்கலாம். தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறக்கூடிய பகுதி என்னென்னா பகுதி 15 விதி 324லேருந்து 329A வரைக்கும் உள்ள விதிகள் தான் வந்து என்ன சொல்லுதுன்னா தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுது. சரிங்களா? இதில் வந்து 329A வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க, இப்போ கிடையாது நமக்கு. அப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்க்கணுன்னா இந்த தேர்தல் ஆணையத்தை நமக்கு எங்கேருந்து எடுத்தாங்கன்னா இங்கிலாந்துலேருந்து தான் நமக்கு எடுத்திருப்பாங்க. ஓகேவா? அங்கே ஃபாலோ பண்ண தேர்தல் ஆணையத்தின் முறையை தான் நம்மளும் ஃபாலோ பண்ணுறோம். அதே போல் நம்மளுடைய தேர்தல் ஆணையம் வந்து யாருக்குமே கட்டுப்பட்டது கிடையாது. அதாவது அரசியல் கட்சிகளுக்கோ நீதிமன்றத்திற்கோ எதுக்குமே வந்து கட்டுப்பட்டது கிடையாது தேர்தல் ஆணையம். ஓகேவா? இப்போது நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுதந்திரத்துக்கு முன்னாடி நமக்கு எப்போ தேர்தல் வச்சாங்கன்னா 1920 to 21ல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்தல் நடத்தியிருப்பாங்க நம்ம இந்தியாவில். அதில் வந்து தேர்தல் ஆணையம், அதாவது அதில் வந்து நமக்கு தேர்தல் ஆணையம்னு ஒரு கான்செப்ட் கிடையாது. ஆனால் திருப்பி இந்தியா குடியரசு ஆனதுக்கப்புறமா 1951 அக்டோபர்லேருந்து 1952 பிப்ரவரி வரைக்கும் தேர்தல் நடந்திருக்கும். அதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்தல் ஆணையத்தின் சார்பாக வந்து நமக்கு தேர்தல் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த தேர்தல் ஆணையம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1950 ஜனவரி 25 ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால தான் ஜனவரி 25 வந்து தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம். இப்போ தேர்தல் ஆணையத்தில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. ஓகேவா? 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. அதாவது 1989 வரைக்குமே தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் உண்டு. அதாவது இந்த 2 தேர்தல் ஆணையர்கள் கிடையாது. அதுக்கப்புறமா தான் வந்து 2 தேர்தல் ஆணையர் கான்செப்டை வந்து 1989 கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா 1988 61வது சட்டத்திருத்தம் செய்து வாக்களிக்கும் வயதை 21லிருந்து 18ஆக மாற்றிட்டாங்க. அப்போ 1988 வரைக்கும் 21 வயசு இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓட்டு போட முடியும். ஆனால் 1988 61வது சட்டத்திருத்தம் செய்து 21லேருந்து இப்போ 18 வயசாக குறைச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் நம்ம 18 வயசு ஃபில் ஆயிருந்தாலே நம்ம ஓட்டு போடலாம். தேர்தல் ஆணையத்தினுடைய அமைப்பை பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்லிட்டோம், அதாவது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. இவங்களை வந்து யார் நியமனம் செய்கிறான்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் நியமனம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பதவி நீக்கம் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி முறை அவங்களுக்கு எப்படி பண்ணுறாங்களோ பதவி நீக்கம், அதே போலயே இவங்களையும் பண்ணுறாங்க பதவி நீக்கம். இவங்களுடைய பதவிக்காலம் என்னென்னா 6 வருஷம் அல்லது 65 வயசு. இதே இது அவங்க பதவிக்கு வந்து ஒரு 6 வருஷம் இருந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து அவங்க பதவிக்காலம் 6 வருஷமாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு 65 வயசு ஆகிட்டுனா அவங்களுக்கு அதை விட எண்ட் ஆகிடும். அதே போல் அதிகாரங்கள் மற்றும் பணிகள் என்னென்னு பார்க்கலாம். இவங்க என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுறாங்கன்னா வாக்காளர் பட்டியலை தயாரிப்பாங்க. சரிங்களா? வாக்காளர் பட்டியல் நமக்கு தெரியும். வாக்காளர் பட்டியல் வந்து எப்படி எப்படி யார் யார் நேம் லிஸ்ட் எல்லாமே வந்து இவங்க தயாரிக்கிறாங்க, தேர்தலை நடத்துகிறாங்க. இப்போ என்ன தேர்தலெலாம் இவங்க நடத்துவாங்கன்னா, அதாவது நமக்கு மக்களவை மாநிலங்களை மக்களவை தேர்தல் வருதுல்ல, அதுவும் அதே போல் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ளாடிலாம் எம்எல்ஏ தேர்ந்தெடுப்பாங்கல்ல முதலமைச்சர் அதே போல் மத்திய அரசு மாநில அரசு தேர்தலெல்லாம் வந்து இவங்க நடத்துகிறாங்க. ஆனால் உள்ளாட்சி அமைப்புகள்லேருந்து கிராம பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து தேர்தலை இவங்க நடத்த மாட்டாங்க. அது யார் நடத்துவாங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம் நடத்துவாங்க. சரிங்களா? அப்போது இந்திய தேர்தல் ஆணையம் என்ன நடத்துகிறாங்கன்னா மத்திய அரசு மாநில அரசு தேர்தலை நடத்துகிறாங்க. அதே போல் அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஓகேவா? ஒரு கட்சியை வந்து தேசிய கட்சியா அது மாநில கட்சியான்னு சொல்லிட்டு அங்கீகாரம் இவங்க தான் கொடுக்குறாங்க, அதாவது இந்திய தேர்தல் ஆணையம். அதே போல் வாக்காளர் பட்டியலை திருத்துதல், ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் நம்ம அப்ளை பண்ணால் திருத்தி கொடுப்பாங்க. சின்னங்களை ஒதுக்குதல், அதே போல் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் அவங்களுடைய சின்னங்கள் ஒதுக்குறது எல்லாமே இவங்க தான். சரிங்களா? அப்போ அதிகாரங்கள் நம்ம பேசிக்காக பார்த்துக்கிட்டா என்ன செய்கிறாங்க? வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறாங்க, தேர்தல் நடத்துகிறாங்க. அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தேர்தல் நடத்துகிறாங்க. அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க, அது தேசிய கட்சியா மாநில கட்சியான்னு சொல்லிட்டு வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்கிறாங்க. அப்புறம் சின்னங்கள் ஒதுக்குறாங்க. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 73 மற்றும் 74 சட்ட திருத்தம் செய்து பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் நடத்த வேணும்னு சொல்லிட்டு உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? சொல்லி மாநில உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து எலெக்ஷன் நடத்துவாங்க. அதே போல் ஒவ்வொரு தேர்தல் விதிகளும் என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விதி 324 என்ன சொல்கிறாங்கன்னா தேர்தலை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் தேர்வாணையத்திற்கு அதிகாரம் உண்டு. அப்போ என்னது, நம்ம தேர்தலை கண்காணிப்பாங்க அவங்க. சரிங்களா? கரெக்டாக தேர்தல் நடக்குதா, அதே போல் யாரும் காசு கொடுத்து ஓட்டு போட வைக்கிறாங்களா, அதே போல் எல்லாமே கண்காணிக்கிறது கட்டுப்படுத்துறது எல்லாமே இவங்களுக்கு அதிகாரம் உண்டு. அதே போல் விதி 325 என்ன சொல்கிறாங்கன்னா சாதி, சமயம், இனம், பாலினம் காரணமாக எந்த நபரும் சிறப்பு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடாது. ஓகேவா? எல்லாருக்கும் அவங்களுக்கு 18 வயசு ஆயிருந்தால் அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கணும். மற்றபடி வேறு எதுவும் வச்சு அவங்களுக்கு வந்து ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா விதி 326 என்ன சொல்கிறாங்கன்னா மக்களவை மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தலை நடத்துதல். பாருங்கள், இது இம்பார்ட்டன்ட். அப்போ 326 என்னது, மக்களவை தேர்தலையும் நம்ம மாநிலங்கள் சட்டமன்றங்களில் எம்எல்ஏ சிஎம் எலெக்ஷன் வருதுல்ல, அதையும் இவங்க நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு விதி 326 சொல்கிறாங்க. விதி 327 என்ன சொல்கிறாங்கன்னா சட்டப்பேரவை தேர்தலுக்கு சம்பந்தமான சட்டம் இயற்ற நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. ஓகே, இப்போ நமக்கு சட்டப்பேரவையில் ஒரு தேர்தல் நடக்கிறாங்கன்னா அதுக்கான சம்பந்தமான சட்டம் இயற்றுறதுக்கு நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் உண்டுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே போல் சட்டப்பேரவை தேர்தலில் வந்து நம்ம மாநில சட்டமன்றத்துக்கு கிடையாது, அது நாடாளுமன்றத்துக்கு தான் வந்து சட்டம் இயற்றுறதுக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் விதி 328 என்ன சொல்கிறாங்கன்னா சட்டப்பேரவை தேர்தல் சம்பந்தமான வகைகளை இயற்ற மாநில சட்டப்பேரவை ஒன்றுக்குள்ள அதிகாரம். அதாவது இப்போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு வந்து சட்டம் இயற்றுனா அது நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் உண்டு. அதே நேரம் 328 என்ன சொல்கிறாங்கன்னா சம்பந்தமான தேர்தல் சம்பந்தமான வகைகளை, அதாவது வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது, தொகுதி வரையறை, அதாவது தொகுதி வரையறை, ஒரு தொகுதினா எந்தெந்த இதுக்குள்ளே இருக்கணும், அந்த மாதிரி, சரிங்களா? அதே போல் நம்ம எப்படி சொல்லலாம்னா, நம்ம மாநிலங்கள் போய் நம்ம கேட்கலாம் பாராளுமன்றத்துக்கிட்ட, எங்களுக்கு இப்படி ஒரு சட்டம் இயற்றி கொடுங்க நம்ம கேட்கலாம். கேட்கறதுக்குள்ள அதிகாரத்தை சொல்கிறாங்க, சரிங்களா? அதான் 328. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? 327 நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து மாநிலங்கள் போயிட்டு பாராளுமன்றத்துக்கிட்ட கேட்டோன்னா அவங்க வந்து நமக்கு சட்டம் இயற்றி கொடுக்கலாம். அதாவது கேட்கும் அதிகாரம் இருக்குது, ஆனால் இயற்றும் அதிகாரம் கிடையாது. 329 என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல், அதாவது தேர்தல் விஷயங்களில் வந்து நீதிமன்றம் தலையிட தெரியாது. நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம். அதாவது தேர்தல் ஆணையம் வந்து யாருக்குமே கட்டுப்பட்டது கிடையாது. அதாவது அரசியல் கட்சிகளுக்கோ நீதிமன்றத்துக்கோ யாருக்குமே வந்து ஒரு இதுவுமே கிடையாது. அது வந்து நீதிமன்றம், அதான் வந்து தேர்தல் விஷயங்களில் வந்து நீதிமன்றம் தலையிட தடைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் 329 ஏவை வந்து அவங்க நீக்கம் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இதில் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அமைப்பை கொடுத்துருக்காங்க. பல உறுப்பினர்கள் கொண்ட அமைப்பு, தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. நியமனம் என்னது? குடியரசுத் தலைவராக நியமனம் பண்ணுவாங்க. இது ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டிருக்கு. அதே போல் 6 வருஷம் அல்லது 65 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து பதவி நியமன காலம் இருக்குது. பதவி நீக்கம் யார் பண்ணுவாங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையர்கள் பதவி நீக்க நடைமுறை. அதே போல் பிற தேர்தல் ஆணையர்கள் தலைமை தேர்தல் ஆணையரின் பரிந்துரை. இந்த மாதிரி அவங்கள பதவி நீக்கம் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம சொல்லியிருக்கோம், அதே போல் தேர்தலை நடத்துவாங்க, அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அரசியல் கட்சிகளுக்கு எப்படி அங்கீகாரம் கொடுக்குறாங்க? அதாவது ஒரு கட்சி வந்து தேசிய கட்சியா மாநில கட்சியான்னு சொல்லிட்டு எது என்னென்னலாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம், கண்டிஷன்ஸ்லாம். தேசிய கட்சினா என்னென்னா, மக்களவை தேர்தலில் அல்லது 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் அவங்க 6% வாக்குகள் பெற்றிருக்கணும். ஓகேவா? அப்போது ஒரு மக்களவை தேர்தல் நடக்கு, இப்போ நமக்கு எம்பி எலெக்ஷன் வரப்போகுதுல, அந்த ஒரு தேர்தல் நடக்கு, அதில் இல்லைன்னா ஒரு 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் சேர்த்து ஒரு கட்சி வந்து 6% வாக்கு பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேசிய கட்சிங்கிற அங்கீகாரத்தை கொடுத்துருவாங்க. அடுத்து என்னென்னா, ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட மாநிலங்களில் 4 மக்களவை தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு கட்சி வந்து 4 மாநிலத்தில் 4 மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றா அவங்களுக்கு தேசிய கட்சின்னு அங்கீகாரம் கொடுத்துருவாங்க. இறுதியாக நடைபெற்ற மக்களவை தேர்தலில் குறைந்தபட்சம் 3 மாநிலங்களில் 2% வாக்கு அதாவது 2% தொகுதிகளில் வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கணும். அப்புறம் இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்க போகுதுன்னா அவங்க போன எலெக்ஷனையும் பார்ப்பாங்க. போன எலெக்ஷனில் இவங்க ஒரு 3 மாநிலத்தில் 2% வாக்கு தொகுதிகளை வந்து இவங்க வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா, அதாவது 2% மக்களவை தொகுதிகளை இவங்க வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இந்த தேர்தலில் அவங்க ஒரு தேசிய கட்சின்னு சொல்லி அங்கீகாரம் கொடுத்துடுவாங்க. அடுத்து மாநில கட்சிகளுக்கு என்னெல்லாம், எப்படி மாநில கட்சிகளாகனா அவங்களுக்கு என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தலில் செல்லத்தக்க வாக்குகளில் குறைந்தபட்சம் 6% வாக்குகளை வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ மாநில சட்டப்பேரவை எலெக்ஷன் வருதுன்னா அந்த தேர்தலில் வந்து அவங்க ஒரு 6% வாக்கு பெற்றிருக்கணும். 25 தொகுதிகளுக்கு ஒரு மக்களவை தொகுதிகள் அல்லது சட்டப்பேரவை தேர்தலில் குறைந்தபட்சம் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்போது இப்போ நமக்கு வந்து மக்களவை தொகுதிகளில் மொத்தம் எத்தனை தொகுதிகள் இருக்குது?
543, 552 தொகுதிகள் இருக்கா? அப்போ அதில் ஒரு 25 தொகுதிகளுக்கு ஒரு மக்களவை தொகுதி. ஓகேவா? 25 தொகுதிகளில் ஒரு மக்களவை தொகுதியில், அப்படி இல்லைன்னா சட்ட பேரவை தேர்தல், ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் தேர்தல் நடக்கல, அதில் குறைந்தபட்சம் 2 தொகுதிகளில் வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு மாநில கட்சின்னு அந்தஸ்து கொடுத்துடுவாங்க. அதே போல் மாநில சட்டமன்ற மொத்த தொகுதிகளில் ஒவ்வொரு மாநிலத்தில், இப்போ நம்ம மாநிலத்தில் வந்து எவ்வளோ தொகுதி இருக்குது? 234. ஓகே, அதுக்குள்ளே மொத்த தொகுதிகளில் 3% தொகுதிகளில் அவங்க வெற்றி பெற்றிருக்கணும். அப்படி வச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து மாநில கட்சின்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் கொடுத்துடுவாங்க. அப்புறம் முக்கிய குறிப்புகளில் ஒரு கட்சி முறை எங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா சீனா, கொரியா. இரு கட்சி முறை எங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அமெரிக்காவில் ஃபாலோ பண்ணுறாங்க. பல கட்சி முறை நம்ம இந்தியாவில், இந்தியா, இலங்கை, இத்தாலி. நம்ம இந்தியாவில் நிறைய கட்சி இருக்குல்ல, ஆனால் ஒரு கட்சி முறை பாருங்கள், சீனாவிலையும் கொரியாவிலையும் பெரிய பெரிய நாடு, ஆனால் அங்கெல்லாம் ஒரே ஒரு கட்சி மட்டும் தான் ஆட்சி பண்ணுவாங்க எப்போவுமே. இரு கட்சி முறை வந்து அமெரிக்காவில் மொத்தமே 2 கட்சி தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்தியாவிலையும் இலங்கையிலையும் இத்தாலிலையும் பல கட்சி முறை, நிறைய கட்சி இருக்குது. அப்புறம் தேர்தல் ஆணையம் சம்பந்தமான குழுக்கள் என்னெல்லாம் அமைச்சிருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். தார் குஞ்சு குழு 1974லேருந்து 75 வரைக்கும் அமைச்சிருப்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தேர்தல் பற்றிய சீர்திருத்தங்களை நீங்கள் கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? தார் குஞ்சு குழு என்ன சொல்லியிருப்பாங்க? தேர்தல் பற்றிய சீர்திருத்தங்களை கொண்டு வரதுக்காக அமைச்சாங்க. அதே போல் தினேஷ் கோஸ்வாமி குழு 1990ல் அமைச்சிருப்பாங்க. இவங்க எதுக்கு அமைச்சாங்கன்னா தேர்தலை வந்து சீர்திருத்தம் செய்யலாம், என்னென்ன தேர்தலெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு இவங்க பரிந்துரை கொடுத்தாங்க. அதே போல் வேரா குழு 1993ல் என்ன சொன்னாங்கன்னா அரசியல் குற்றவாளிகளை கண்டறிதல். சரிங்களா? என்னென்ன குற்றவாளிகளாக இருக்காங்க அவங்கள கண்டறியறதுக்காக வேரா குழு அமைச்சாங்க. இந்திரஜித் குப்தா குழு 1998ல் அமைச்சாங்க. எதுக்குன்னா தேர்தலுக்கு ஆகும் செலவை கண்டறிய. இப்போ தேர்தல் வந்து எவ்வளோ செலவாகுது, தேர்தல் வந்து வைக்கிறாங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் வந்து எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி தான் இந்திரஜித் குப்தா.